முதலீட்டுக்கு அறிவு முக்கியமா இல்ல மனப்பக்குவம் முக்கியம்னு கேட்டீங்கன்னா, Warren Buffett என்ன சொல்றாருன்னா, அறிவு இல்ல மனப்பக்குவம் தான் முக்கியம்னு சொல்றார். அதாவது மார்க்கெட் ஏறும் இறங்கும், அப்பெல்லாம் பதக்கப்படாம பொறுமையா இருந்தாலே முதலீட்டுல ஜெயிக்கலாம். இமோஷனலாய் அவசரப்பட்டு முடிவு எடுத்தா நஷ்டம் தான் வரும். அதான் முதலீடு பண்றப்ப என்னெல்லாம் பண்ணலாம்னா, முதல்ல லாங் டேர்ம் பத்தி யோசிக்கணும். தினமும் மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டு ட்ரேடிங் பண்றதுக்கு பதிலா S&P 500 மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட்ல போட்டு வச்சுட்டா நல்லது. இது அமெரிக்காவோட டாப் 500 கம்பெனிஸை ட்ராக் பண்ணும். லாங் டேர்ம்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். நம்ம ஒண்ணும் பண்ண வேண்டாம், சும்மா பணத்தை போட்டு விட்டுட்டா போதும். இது ஒரு பாசிவ் இன்கம் மாதிரி. நானெல்லாம் மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வேன்கார்டு மாதிரி பிளாட்ஃபார்ம்ல S&P 500ல போடுவேன். ஆனா நீங்க போடுறதுக்கு முன்னாடி உங்க ஓன் ரிசர்ச் பண்ணிக்கணுங்க. ரெண்டாவது, மார்க்கெட்டை அடிக்கடி பாக்குறத நிப்பாட்டணும். டெய்லி பார்த்து டென்ஷன் ஆக தேவையில்ல. நம்ம லாங் டேர்ம் முடிவு எடுத்தாச்சு, மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் நமக்கு கவலை இல்ல. மூணாவது, மனசை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். மார்க்கெட் இறங்குறப்ப ஃபியர் வரும், ஆனா பதட்டப்படாம இருக்கணும். மோசமான சூழ்நிலைக்கும் தயாரா இருந்துட்டு நல்லது நடக்கும்னு நம்பினா போதும். அப்பதான் முதலீட்டை என்ஜாய் பண்ண முடியும்.